I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so.
Last Sunday நம்ம பிரியா ஜெர்சனுக்கு மேரேஜ் ஆச்சுங்க. அண்ட் அவங்க கைப்பிடிச்சவர் யார் அப்படின்னா அவங்களுடைய காதல் கணவனான சார்லி தான். இது அவங்க சூப்பர் சிங்கரில் இருந்தப்பவே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க சார்லின்றவரை விரும்புகிறதாகவும், அவங்க ப்ளஸ் டூலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்ததாகவும், அதுக்கப்புறம் ஜிம் ட்ரெயினராக அவர் இருந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு love க்ரியேட் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்ம priya jerson சொல்லியிருப்பாங்க. அண்ட் அவங்களுடைய லவ்வுக்கு அவங்க அப்பா மட்டும்தான் சப்போர்ட்டு, அவங்க அம்மா சப்போர்ட் கிடையாது. ஈவன் கல்யாணத்துக்கே அவங்க அம்மா வரலன்றது ஒரு பெரிய வருத்தம். அண்ட் அவங்களும் பேசி பார்த்துருக்காங்க, அவங்க சம்மதத்துக்காக வெயிட் பண்ணியும் பார்த்துருந்துருக்காங்க. பட் எந்த வித பலனுமே கிடையாது. அவங்க அம்மாவுக்கு என்னென்னா தான் சொல்கிற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிரியா ஜெர்சனுக்கு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் அம்மா அப்பா சொன்னது மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணியிருந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து என்னுடைய இருபத்தி ரெண்டு மூணு வயசு வரைக்கும் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். இது என்னுடைய லைஃப்பில் நான் வாழணும்ல, நான் ஹாப்பியாக இருக்கணும்ல, அந்த ஒரு விஷயத்துக்காக என்னுடைய விஷய சந்தோஷத்துக்காக நான் இதை ஒரு ஒரே ஒரு முடிவு எடுத்துக்கிறேன், அதில் தப்பு இல்லையே, நான் தானே வாழ போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்தும் உண்மையாக தாங்க இருக்குது. இங்கே வந்து அவங்க அம்மா கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும்ல. நம்மளோட பிடிவாதத்துக்காக வேற ஒருத்தவங்களை பிடிக்காம கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க மன ரீதியாகவும் வந்து ரொம்ப சஃபர் ஆவாங்க. உண்மையான ஒரு விஷயம். இப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அவங்களுடைய காதல் கணவரை தேர்ந்தெடுத்ததில். அண்ட் அவங்க கல்யாணமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் தான் நடந்திருக்கு. இது வந்து அவங்க அப்பா அம்மாவை வந்து யாருமே டிபெண்ட் பண்ணி, ரெண்டு பேரோட அப்பா அம்மாவையும் யாரும் டிபெண்ட் பண்ணல. இவங்க ரெண்டு பேருமே வந்து சொந்த செலவில் அவங்களுடைய ஓன் மேரேஜை பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக, ரொம்ப அழகாக, கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சர்ச்சில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நம்ம சூப்பர் சிங்கர் என்டையர் டீமே பாதி பேர் போயிருக்காங்க. சூப்பர் சிங்கரோட ஹெட்டான அந்த ப்ரொஃபஸர் மேடம், அதுக்கப்புறம் நம்மளுடைய பிபி சீனிவாஸ் அவர்கள் போயிருக்காங்க, நம்மளுடைய சுஜாதா மேம் போயிருக்காங்க, ஜூனியர் சிங்கர்ஸான நம்மளுடைய ஹர்ஷன் நேத்ரா. இப்போது அவங்க செட்லேயே பிரியா ஜெர்சனோட செட்டு அவங்க ரொம்ப க்ளோஸாக இருந்தது அபிஜித் அண்டு பூஜா தான். அண்ட் அபிஜித் அண்ட் பூஜா கூட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க priya jerson. அவங்களுமே அங்கே எல்லாரும் பாடி ஆடி கொண்டாடி இருக்காங்க. அண்ட் பூஜா வேறு லெவலில் ஃபன் பண்ணி ஆடி இருக்காங்க அவங்க பிரியா ஜெர்சனை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக. அண்ட் பிரியா ஜெர்சனும் அவங்களுக்காக பாட்டும் பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக, கிராண்டாக, அழகாக பெரிய செலிப்ரிட்டி மேரேஜ் மாதிரியே நடந்திருக்கு. அண்ட் ஃபுட் ஆகட்டும், அந்த ஒரு சரௌண்டிங்ஸ் ஆகட்டும், எல்லாமே வேறு லெவலில் இருந்திருக்கு. இது எல்லாமே priya jerson அண்ட் அவங்களுடைய கணவரான சார்லியோட ஏற்பாடு மட்டும்தான்.
அண்ட் நம்மளுடைய ஸ்ரீநிதி ஸ்ரீ பிரகாஷ்மே போயிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் இந்த ரீசன்ட் சிங்கர்ஸ் தான், டென்னோட சிங்கர்ஸ் தான். ஆனாலும் அவங்க வந்து எல்லாமே கொலாப் ஆவாங்கல்ல, எல்லாமே ஜூனியர் சீனியர் எல்லாம் மீட் பண்ணிக்கிறது, போகிறது வர்றது, இதெல்லாமே கொலாபரேஷன் இருக்கும். ஸோ எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாரும் போய் மோஸ்ட் ப்ராப்ளி வந்து மீரா பிரியா ஜெர்சனுக்கு ஒரு பெரிய பலம் தான் எல்லாருமே வந்ததில். அம்மா வரலன்ற ஒரு குறையை வந்து யாராலையும் நிவர்த்தி பண்ண முடியாது. இருந்தாலும் எல்லாரும் போனதில் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருக்கும். இன்னும் முழுசாக வெளியிடல வீடியோ. ஃபினாலேக்கு ட்ரெயின் அப் பண்ண நம்ம புண்ணியா இவங்க பல பேர் நிறைய பேர் போயிருக்காங்க. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பிரியா ஜெர்சன் ஊட்டி விடுறது, அவங்க ஹஸ்பண்டுக்கு ஊட்டி விடுறது, இப்படி பல ஃபோட்டோஸு கிளிக்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கு வந்து அவர் லைஃப்பை வந்து ரொம்ப ஹாப்பியாக வாழ போகிறோம், சுத்த போகிறோம் ஜாலியாக அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அண்ட் ரொம்ப ட்ரஸ்ட்வர்த்தியான பர்சன் அப்படின்றதுலுமே சொல்கிறாங்க அவங்க. அவங்க ஹாப்பியாக வாழ்ந்து காட்டி அம்மா வந்து வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ சார்லி சைடில் அவங்க அப்பா அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப குழந்த மாதிரி இருப்பாங்களாம். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே ஓகே சொல்லுவாங்களாம். ஸோ அவங்க மாமியார்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாமியார்னா கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு தானே பார்த்துருக்காங்க. ஸோ சார்லியோட அம்மா அப்பா ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்களாம். ஸோ அந்த வகையில் அவங்க கொடுத்து தான் வச்சுருக்காங்க. இன்னும் லைஃப் லாங் அவங்க வந்து எப்படி வாழுறாங்க அப்படின்றத பொறுத்து அவங்க அம்மாவே கண்டிப்பாக வரு வந்து சேருவாங்கன்னு எந்த வித டவுட்டுமே கிடையாது. இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் மூலியமாக தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங்.